சிஎஸ்கே தோல்விக்கு காரணமான இருவர், தோனியே இப்படி செய்யலாமா? கதறும் சிஎஸ்கே ரசிகர்கள். கடந்த ஆண்டு IPL தொடரில் சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி அணிகளும் மோதிய கடைசி போட்டியில் ஆர்சிபி அணி வெற்றி பெற்றிருந்தது. அந்த போட்டி பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்வதற்கு எலிமினேட்டர் போட்டி போல அமைந்திருந்தது. இதன் காரணமாக அந்த தோல்வி சிஎஸ்கே ரசிகர்களை பெரிய அளவில் பாதித்திருந்தது. எனவே தங்கள் சொந்த மைதானத்தில் அதற்காக பதிலடி இந்த போட்டி இருக்கும் என எதிர்பார்த்த சிஎஸ்கே ரசிகர்களுக்கு மிகுந்த ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது நடந்த ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணியின் தேவைப்படும் ரன் ரேட் அதிகமாகிக் கொண்டே செல்ல விக்கெட்டுகள் விழுந்த போது தோனி வருவார், தோனி வருவார் என ரசிகர்கள் ஆர்வமாக காத்திருந்தனர். ஆனால் அவர் இறங்காமல் அவருக்கு முன்பாக அஸ்வின் இறங்கி அதற்கு பின்னர் ஒன்பதாவது விக்கெட்டாகத்தான் தோனி வந்தார். அவர் மூலம் சிஎஸ்கே அணியின் வெற்றி வாய்ப்பு அவர் களமிறங்கும் போதே கிட்டத்தட்ட ஜீரோ ஆனது. இதனைத் தொடர்ந்து தோனி ஒன்பதாவது விக்கெட்டாக இறங்கியதுதான் சிஎஸ்கே தோல்விக்கு காரணம் என பரவலாக தோனி மீது பலரும் விமர்சனம் செய்து வரும் நிலையில் சிஎஸ்கே அணியின் இந்த தோல்விக்கு கேப்டன் மற்றும் பயிற்சியாளர் செய்த ஒரு தவறு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. IPL தொடருக்கு முன்பாகவே கேப்டன் ருதுராஜ் எல்லா முடிவுகளையும் எடுப்பதாகவும் தான் களத்தில் ஃபீல்டர்கள் சரியான கோணத்தில் இருப்பதை மட்டுமே பார்ப்பதாகவும் முக்கிய முடிவுகளில் தான் தலையிடுவது இல்லை எனவும் சிஎஸ்கே முன்னாள் கேப்டன் தோனி மிக தெளிவாக கூறியிருந்தார். இதன் மூலம் ருதுராஜ் சுதந்திரமாக முடிவுகள் எடுக்கிறார் என்பது தெளிவானது. மேலும் தோனி ஒன்பதாவது விக்கெட்டில் இறங்குவதற்கு காரணமும் தோனியின் தனிப்பட்ட முடிவு இல்லை என்பது தெரிய வருகிறது. இந்த நிலையில் இந்த போட்டிக்கு காயத்தில் இருந்த பத்திரானா விளையாடுவதற்கு வாய்ப்பில்லை எனவும் எனவே அவர் விளையாடுவார் என்று எதிர்பார்க்க வேண்டாம் எனவும் போட்டிக்கு முன்பாக சிஎஸ்கே அணியின் தலைமை பயிற்சியாளர் பிளம்மிங் தெரிவித்திருந்தார். ஆனாலும் ஆர்சிபிக்கு எதிரான இந்த போட்டியில் பத்திரானா விளையாடியது அந்த அணிக்கு ஒரு பெரிய பின்னடைவை உருவாக்கியிருக்கிறது. இந்த முடிவை கேப்டன் மற்றும் பயிற்சியாளர் இருவருமே சேர்ந்து எடுத்த முடிவாகத்தான் இருக்கும் என கூறப்படுகிறது. ஆர்சிபி அணிக்கு எதிரான போட்டியில் வேகப்பந்து வீச்சாளர் நாதன் எல்லிஸ் இடத்தில் பத்திரானா இடம்பெற்றார். நாதன் எல்லிஸ் பவர் பிளேவில் குறைந்தது இரண்டு ஓவர்கள் பந்து வீசும் நிலையில் இருக்கக்கூடியவர். ஆனால் பத்திரானா மிடில் மற்றும் டெத் ஓவர்களில் மட்டுமே பந்து வீசக்கூடியவர். இந்த நிலையில் ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில் கலீல் அகமது மட்டுமே பவர் பிளே வேகப்பந்து வீச்சாளராக சிஎஸ்கே அணியில் இருந்தார். சாம் கரன் சப்போர்ட் பவுலராக மட்டுமே இருந்தார். இந்த நிலையில் ஆர்சிபிக்கு எதிரான போட்டியின் போது ஆடுகளம் ஆரம்பத்தில் வேகப்பந்து வீச்சுக்கு நல்ல சாதகத்தை கொடுத்தது. நல்ல பவுன்ஸ் இருந்தது. இதை கலீல் அகமது சிறப்பாக பயன்படுத்தினார். ஆனால் அவருடன் இணைந்து இதை பயன்படுத்திக் கொள்வதற்கு இரண்டாவது வேகப்பந்து வீச்சாளர் நாதன் எல்லிஸ் அணியில் இல்லை. இதன் காரணமாக உள்ளே வந்த அஸ்வின் ரெண்ட் கொடுத்தார். துருப்புச் சீட்டான நூர் அகமதுவின் ஒரு ஓவரும் பவர் பிளேவில் வீச வேண்டியதாக அமைந்தது. பத்ரானாவை கொண்டு வந்த முடிவதால் தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. இரண்டாவது காரணமாக ரஜத் பட்டிதாருக்கு தீபக் ஹூடா கேட்ச் விட்டது சிஎஸ்கே அணியின் தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்துவிட்டது.
உங்கள் தின சேவல்.